எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய நேம் வந்து பார்த்திங்கன்னா தங்கராஜ். ஊர் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையம் பக்கம் தேவிப்பட்டினம் கிராமம், தென்காசி மாவட்டம். நம்ம ஃபார்ம் நேம் வந்து பார்த்திங்கன்னா தமிழன் டாக் ஃபார்ம். இப்போ நம்ம பார்க்குற ப்ரோ டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா kanni chippiparai. பார்த்திங்கன்னா நம்மகிட்ட kanni chippiparai ஒரு டுவெண்ட்டி டாக்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா இது kanni, பிளாக் அண்டு டேன் இருக்கும். இது பால் kanni. ஆமாம், இது chippiparai. இது சிப்பிப்பாறையில் சுத்த புல்லை. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா கருமூஞ்சில் ஒரு நாய் இருக்கும். kanni chippiparai ரெண்டுமே ஒன்று தான். kanni chippiparai வேறு வேறு நாய் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான், கலர் தான் வேறு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா பால் kanni, செங்கன்னி, கருங்கன்னி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அது மாதிரி பிள்ளைகளையுமே பார்த்தீங்கன்னா கரம்பை பிள்ளை, சந்தன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலர் இருக்குது. மயில பிள்ளை, ரொம்ப கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா kanni தான் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பால் kanni, செங்கன்னி இருக்குது நம்மக்கிட்ட. இந்த ரெண்டு வெரைட்டி அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சிப்பி பாறையிலையுமே ஒரு நான் அஞ்சாறு டாக்ஸ் வச்சுருக்கோம். கருமூஞ்சி ஒன்று ரெண்டு வச்சுருக்குறோம். பிள்ளை கருமூஞ்சி, கரம்பை கருமூஞ்சி, சுத்த பிள்ளை அந்த மாதிரி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்னினா பால் kanni, அந்த நெத்தி பொட்டு பார்த்தா தெரியுங்க, வாடா நெத்தி பொட்டு இருக்கும். பிளாக் அண்ட் டேன் இந்த புள்ளி ஒயிட்டில் இருந்துச்சுன்னா பால் kanni, ப்ரௌன் கலர் இருந்தால் செங்கன்னி, அதே இது கொஞ்சம் பிளாக் ஷேடாக வந்தால் கருங்கன்னின்னு சொல்லுவாங்க. இது நம்ம உள்ள டாப் மோஸ்ட்டு ஹைட்டில் உள்ள டாக்கு. கன்னியில் பால் கன்னியில் கிளாஸின் பேர். ஆறு வயசு ஆகுது. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டாக ஜைஜாண்டிக்காக இருப்பான் ஆள். ஆமாம், இவனோட பப்பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இப்போதைக்கு chippiparai puppy, kanni puppy, இன்றைக்கி கூட ஒரு kanni லிட்டர்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பாங்க, அதை கூட நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணிக்கலாம் தேவைப்படுறவங்க. உணவு முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேட்டிவ் ப்ரீடை பொறுத்தளவு நார்மல் ஃபுட்டு தான். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ சம்மர் அதிகமாக இருக்குது அப்படின்னா தயிர் சாதம், மோர் சாதம் இந்த மாதிரியே கொடுத்துக்கோங்க. வின்டர் சீசனில் நீங்கள் பால் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குன்னா தயிர் கொடுக்காம நீங்கள் பால் தண்ணி ஊற்றி காய்ச்சி பால் சாதம் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ட்ரை ஃபுட் ட்ரை ஃபுட் கொடுக்குறவங்க ட்ரை ஃபுட் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு வேளைக்கு சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி, இல்லை நம்ம நேச்சராகவே இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க ரைஸு, கேப்பக்கூழ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா கேப்பக்கூழ் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோ ஃப்ரோசன் ஈரல் வாங்கி அதை அவிச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த தண்ணியில் அப்படியே கேப் மாவை போட்டு களி மாதிரி கிண்டி நம்ம குட்டி போட்ட டாக்ஸு பப்பீஸ்க்கெலாம் கொடுப்போம். நல்லா க்ரோத் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகளை எப்படி பார்த்து வாங்குறது, அதே மாதிரி தான் ஃபாதர் மதர் பார்த்து வாங்கணும். குட்டியில் வந்து பார்க்கணுன்னா கொஞ்சம் தலை பொடி தலையாக இருக்கும், வால் பொடி வாலாக இருக்கும், மேலே வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். அப்படியே கீழே போக போக திக்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும். Father mother must compulsory, father mother பார்த்து தான் வாங்கணும் கம்பல்சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாற்பது நாள் குட்டி அந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வேக்சின்லாம் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு வேக்சின் பண்ணிடுவோம், ரெண்டு டிவார்மிங் பண்ணிடுவோம். வேக்சின் பண்ணாமல் நீங்கள் வாங்க வேண்டாம். வேக்சின் போட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வாங்குறது ரொம்ப ஒரு சேஃப்டி. பப்பி வாங்கும்போது டேட் ஆஃப் பர்த் கேட்டுக்கோங்க. டிவார்மிங் பண்ணியிருக்கீங்களா, வேக்சின் பண்ணியிருக்கீங்களா, எல்லாமே டீட்டெயில்ஸாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பப்பி வாங்குங்க. எதுவுமே கேட்காம ஒரு அவசரத்தில் ஒரு ஆர்வக்கோளாறுலாம் வாங்கிட்டு, ஏன்னா பார்வை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஒழுங்காக டிவார்மிங் பண்ணாட்டி பார்வை வந்துடும். அதனால் பப்பி வாங்குறதுக்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா டிவார்மிங் பண்ணியே ஆகணும். ஸோ டிவார்மிங் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டுக்கோங்க. நம்ம ப்ராப்பராக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நம்மளுமே சொல்லிடுவோம். நம்மளோட பப்பி இருக்கும்போது இருக்குன்னு சொல்லுவோம், இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவோம், வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். இல்லாட்டி நம்மளோட மேட் பண்ணிட்டு போவாங்க, அவங்ககிட்ட இருந்து நம்ம பப்பி எடுத்து கொடுப்போம். ஆமாம், வெளியே இருந்து நம்ம அவ்வளோ எடுத்து தரமாட்டோம். யாராவது கம்பல் பண்ணி ஆனால் விற்று கொடுங்கண்ணேன்னு சொன்னாங்கன்னா சரி ஓகே, அவங்க சொன்ன மரியாதைக்காண்டி நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா இருந்துச்சுன்னா வாங்கி விற்று கொடுப்போம். இல்லாட்டி இல்லை பிரதர் நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கன்னியில் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா கேசிஐயும் அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட எல்லா மேலுக்குமே கேசிஐ அப்ளை பண்ணியிருப்போம். இப்போ இவன் கிளாசி கேசிஐ இருக்குது, அப்புறம் உள்ள அசுரன், கருடன், கொம்பன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள மேல் டாக்ஸ் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம கேசிஐ அப்ளை பண்ணியிருக்கிறோம். கேசிஐ ஒன்று ரெண்டு பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம அந்த கேசிஐ லிட்டர் ஆகும்போது பப்பி கொடுத்துருவோம். இன்றைக்கி ஒரு லிட்டர் மட்டும் ஆகிக்கிட்டு இருக்குது, கேசிஐ லிட்டர் மட்டும் தான். கலா எக்ஸு அசுரன் அதுக்குள்ளே பப்பி இன்றைக்கி லிட்டர்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ இது வரைக்கும் மூணு குட்டி போட்டிருக்குது. இன்றைக்கி டே ஃபுல்லாக குட்டி போட்டுரும். ஒரு ஏழு குட்டி எட்டு குட்டி போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கேசிஐயும் இருக்குது, நான் கேசிஐயும் இருக்குது. தேவைப்படுறவங்க கேசிஐ வேணுன்னா ஷோ பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம நார்மலாக ஒரு தோரணைக்கு வளர்க்குறோம், ஒரு கார்டனிங்க்கு ஒரு பெட்டாக வளர்க்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நான் கேசிஐ வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு. இப்போ நம்ம கன்னி சிப்பிப்பாறையில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ்லேருந்து இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆமாம், ஒருத்தவங்க முப்பத்தோரு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கேட்பாங்க. இப்போது என்ன சொல்கிறது, ஒன்று ரெண்டு நம்ம கொடுக்குற பப்பி முப்பத்தோரு இன்ச்சு அந்த மாதிரி வரும். முப்பது இன்ச்சு தாராளமாக வந்துடும். முப்பத்தோரு இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுலாம் வருமானு தெரில. ஒன்று ரெண்டு பேர் கேட்பாங்க, தெரியாமல் ஒருத்தவங்க கேட்பாங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இன்ச்சு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட இல்லை. நம்மகிட்ட அதிகபட்சம் முப்பது இன்ச்சு நம்ம கொடுத்த குட்டி ஒன்று ரெண்டு முப்பத்தோரு இன்ச்சு வந்திருக்குது. ஆமாம், முப்பது இன்ச்சு நம்மகிட்ட இருக்குது. இருபத்தாறு இன்ச்சுலேருந்து இருக்கும். நாய்ங்கெல்லாம் நம்ம மேல் டாக்ஸ்லாம் இருபத்தாறு இன்ச்சுலேருந்து முப்பது இன்ச்சு முப்பது முப்பத்தொன்று அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாக்ஸ் இந்த செட்டு எதுக்கு வச்சுருக்கிறோன்னா எல்லாமே மேல் டாக்ஸு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டட்டுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபீமேலுக்கு யூஸ் பண்ணுறோம், வெளியே இருந்து வர்றவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.
இவன் அசுரன். ஆமாம், ஆள்லாம் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பான், தெரியும் நம்ம கஸ்டமருக்குலாம் தெரியும், வீடியோவில் பார்க்குறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் தெரியும் எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு. இவன் கொம்பன், இப்போ புதுசாக எடுத்துக்கிறோம் நம்ம. பார்த்திங்கன்னா அது அதுவும் புதுசு தான், இப்போ புதுசாக எடுத்துக்கிறோம். எல்லாமே மேல் dog தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டட்டுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மேல்ஸை வச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜில் உள்ள டாக்ஸை தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோம். எல்லாமே ரெட்டை குறுக்கு, நல்ல உயரம், உயரத்துக்கேற்ற நெடுவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நெஞ்சு அடம், நெஞ்சு இறக்கம், நாயோட நீளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். நாய் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே இந்த நாயில் குட்டி எடுத்து வளர்க்கணும்னு தோணும். அந்த மாதிரி உள்ள டாக்ஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். இது கொம்பன் பார்த்தீங்கன்னா இது இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். இதுவுமே நல்ல ஹைட்டு, நல்ல ரெட்டை குறுக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நாய் தோரணையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒத்த குறுக்கு நாய்ங்க நல்லாயிருக்கும், கொஞ்சம் இந்த சைஸு ரெட்டை குறுக்கு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நாய் ஆள் நல்லா போல்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லிட்டர் மட்டும் ஆயிருக்குன்னு சொன்னேன் ஆல்ரெடி. இவன் தான் அசுரன். இவனுக்கு மேட் பண்ணி தான் இப்போ ஒரு லிட்டர் ஆகிக்கிட்டு இருக்குது. மூணு பப்பி போட்டிருக்குது, கேசிஐயோடு இருக்குது. பப்பி தேவைப்படுறவங்க கேசிஐயோட பப்பி தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம அசுரனோட பப்பி இருக்குது நம்மக்கிட்ட. நல்ல ஹைட் வெயிட்டாக இருப்பான், ஷோ பண்ணலாம் நீங்கள். ஜைஜாண்டிக்காக இருப்பான் ஆள், நல்லா ரெட்டை குறுக்கு, பொடி தலை, பொடி வாலாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கே, தோரணையாக இருக்கும். கார்டிங்க்கு பயங்கரமாக இருக்கும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சு இருக்கும். இது கார்டிங்க்கு பயங்கரமாக இருக்கும். நம்ம ஃபென்சிங்க்கு அந்த பக்கம் யாருமே வரக்கூடாது நாய். ஆமாம், பக்கத்தில் வந்தால் கடிக்கிறதுக்கு அவ்வளோ ஃபோர்ஸாக அட்டாக் பண்ண போகும். நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பப்பீஸ் வாங்குறவங்க நான் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் ஃபோன் பண்ணுங்கள். சப்போஸ் நான் ரீச் ஆகலை அப்படின்னாட்டி வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. பப்பீஸ் வேணும், kanni puppies வேணும், chippiparai puppies வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா மேலாக ஃபீமேலாக பேர் வேணுமா என்ன கேட்டாலுமே நான் என்ன பண்ணி ரிப்ளை பண்ணிடுவேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நன்றி.